Praise Lord, welcome to our சேனலுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம புயல் வந்துச்சு இல்லையா, நவம்பர் முப்பது அன்னைக்கு சாயந்தரம் எடுத்த வீடியோ. காலையிலேருந்து நாங்கள் மழை ரொம்ப தொடர்ந்ததுனால மாடிக்கு போகல. டைம் பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் கிட்டே இருந்துச்சு. ஸோ நம்ம மாடிக்கு போய் பார்க்கலாம். மழை கொஞ்சம் விட்டுருந்தது, சரி எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு போயிருந்தோம். அப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா காற்று ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நமக்கு அந்த டைம்லலாம் ரொம்பவே காற்று அதிகமாக இருந்தது. ரொம்ப மழை அதிகமாக இருந்ததுனால நாங்கள் மாடிக்கு வராமல் இருந்தோம். சரி இப்போ கூட பார்த்திங்கன்னா ரெயின் கோட்லாம் போட்டுட்டு குடம்லாம் எடுத்துகிட்டு தான் மாடிக்கு வந்தோம். காற்று ரொம்பவே ஜாஸ்தியாக இருந்துச்சு. எல்லா தொட்டிகள்லையும் பார்த்திங்கன்னா தண்ணி தேங்கி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செவுத்து மேலே இருந்த செடியெல்லாம் நாங்கள் அன்றைக்கி முதல் நாளே எடுத்துட்டோம். ஆனால் இந்த ஷேட் நெட் பார்த்திங்கன்னா பிஞ்சிருச்சுங்க. ஒரு எண்டு மட்டும்தான் ஜாயின் பண்ணியிருந்தது. சரி அதையும் கட் பண்ணி ஓரமாக கட்டி வச்சிடலான்னு சொல்லிட்டு கட்டி வச்சுருக்கோம். அந்த க்ளோசிங் ஷேட் நெட் போட்டோம் பார்த்தீங்களா, ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறது, அதையுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு பக்கமாக இழுத்து வச்சு நாங்கள் அது மேலே வெயிட்லாம் தூக்கி வச்சிட்டோங்க. ரொம்பவே காற்று ஜாஸ்தி, எல்லாமே எப்படி விழுந்திருக்கு பாருங்கள். இந்த kumquat பார்த்தீங்கன்னா இந்த செவுத்து மேலே இருந்தது. ஸோ காற்று வந்து கரெக்டாக அந்த டைரக்ஷனில் தான் வந்துச்சு. பார்த்தீங்கன்னா எல்லா பிஞ்சுமே கொட்டிருச்சு பாருங்கள். ஸோ நாங்கள் அதெல்லாம் பொறுக்கி போட்டுட்டு தான் அந்த வீடியோ எடுத்தேன். ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு செடியவே நம்ம பார்க்கும்போது இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஆனால் விவசாயம் பண்ணுறவங்களோட நிலைமைலாம் எப்படி இருக்கும் இல்லையா? ஸோ அது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு புயல் வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. நாங்கள் வீடியோ எடுக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா நல்லா மேகமூட்டமாக இருந்துச்சு, காற்று ரொம்பவே ஜாஸ்தியாக இருந்தது. இந்த adenium மட்டும் சாஞ்சி இருந்துச்சு. ஸோ அதை என் பையனை கூப்பிட்டு நான் எடுத்து வைக்க சொன்னேன். ஏன் இது கூட விழுந்திருக்காது, இது ஆக்சுவலாக ரேக்கில் இருந்தது. ரேக்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய தொட்டியை தூக்கி வைக்கலாம், அப்போ தான் ரேக்கு கவுத்துக்காமல் இருக்கும்னு சொல்லிட்டு பெரிய தொட்டியை தூக்கி ரேக்கில் வச்சோம். ஸோ அதனால் அதை எடுத்து நாங்கள் இங்கே கீழே வச்சுருந்தோம். காற்றுல வந்து சாஞ்சிருக்கு. adeniumலாம் ரொம்பவே மழையில் வந்து எல்லா தொட்டிலையுமே தண்ணி இருந்துச்சு. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எது எதெல்லாம் பார்த்தோமோ அதெல்லாம் மட்டும் நாங்கள் சாய்ச்சி விட்டோம். பாருங்கள், இந்த தொட்டி ரெண்டும் தூக்கி வச்சோம். ஏன்னா காற்றுல ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தால் அது ரொம்ப செடிகள் அந்த ரொம்ப வீக்கான ஸ்டாண்டு, அதனால சரி வெயிட்டாக தொட்டி ஏதாவது வைப்போன்ட்டு வச்சோம். பாருங்கள் தண்ணியெலாம் எவ்வளோ ஃபுல்லாக இருந்தது. நாங்கள் பார்த்த வரைக்கும் அன்றைக்கி ஈவினிங் வந்து தொட்டியில் இருந்த தண்ணிகளெல்லாம் வந்து சாய்ச்சி விட்டுட்டோம். ஏன்னா மழை பெஞ்சிட்டே கண்டினியூஸாக மழை இருந்துகிட்டே இருந்துச்சா, அதனால வந்து நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியல. காலையிலேயே பவர் கட்டு பவர் கட்டு தண்ணியும் பார்த்தீங்கன்னா மோட்டரில் கம்மியாக இருந்துச்சு. பார்த்து பார்த்து தான் யூஸ் பண்ணோம். இந்த வீட்டில் நமக்கு கிணறு இல்லை, பழைய வீட்டில் கிணறு இருந்தனால நமக்கு தண்ணி பிரச்சனை இல்லை. ஏதோ ஒரு பல்பு, என்ன பல்புன்னு தெரில. ஸோ அதையும் வந்து இதில் ஊனி வைப்போம். என் பையன் கொண்டு வந்து கொடுத்தா ஏதோ பல்பு இருக்குமான்ட்டு. முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாமே நாங்கள் ஊற்றிட்டோம். ஏன்னா அப்போ கொஞ்சம் மழை விட்டுருந்துச்சு, அதனால கொஞ்சம் பண்ணிடலாமேன்ட்டு இந்த வேலையை பண்ண ஆரம்பித்தோம். ஏன்னா அதுக்கப்புறம் இருட்டிட்டோம், பண்ண முடியாது அப்படின்றதுனால. பாருங்கள் மேகம் எப்படி இருக்குது பாருங்களேன். ஆனால் ஒரு நாள் மழைங்க, ஆனால் நான் ஸ்டாப்பாக மழை இருந்துகிட்டே இருந்தது. முந்தா நேற்று நைட் ஒரு ஏழரை மணிக்கு ஆரம்பித்த மழை நான் ஸ்டாப்பாக இருந்துச்சு. நாங்கள் வீடியோ எடுக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா மழையும் மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்த அடுத்த ஸ்பெல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த காலி கிரவுண்ட்லலாம் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஃபுல் ஆயிடுச்சுங்க. இன்னமும் மழை தொடர்ந்து பேஞ்சுது அப்படின்னா அந்த காலி கிரவுண்ட்லேருந்து தண்ணி ஃபுல்லாகி எங்களோட ரோடு போன வருஷம் வாசலெல்லாம் தண்ணி வந்துச்சு. அந்த மாதிரி வரத்துக்கான வாய்ப்பு இருந்தது.
இந்த காற்று அடிச்சதுக்கு பார்த்தீங்கன்னா மல்லி செடிலாம் லைட்டாக அந்த ஷேப்பு சாஞ்சி இருந்துச்சு, பார்க்கவே பாவமாக இருந்தது. சரி மழை முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணலாம். ஆனால் கட்டி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதனால கொஞ்சம் சேஃப். கட்டாமல் நம்ம அப்படியே விட்டுருந்தோம்னா செடிகளோட கிளைகள்லாம் வந்து உடஞ்சிருக்கும். இப்போ வரைக்கும் சேஃப். வீடியோ எடுக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா புயல் வந்து கரையை கடக்கலை. இது வந்து ஃபெஞ்சலுக்கு முன்னுன்னு வச்சுக்கலாம். நான் பின் எப்படி இருக்குன்றத நாளைக்கு வீடியோ எடுத்து நான் அட்டாச் பண்ணுறேன். ரொம்பவே காற்று ஜாஸ்தியாக இருந்தது. ஒரு மாதிரி ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்தது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த செவுத்து மேலே வச்சுருந்த போகன் விழா, முறையா பிளான்ட்டு, யூஃபோபியா அது எல்லாமே எடுத்துட்டோம். ஆனால் இந்த மாதிரி கொடி வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, அதனால் அது அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஏன்னா அது எடுத்தோம்னா கொடி ஃபுல்லுமே எடுக்கணும். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஏஷியன் டாட் தாய் வெரைட்டி sangupooல அவ்வளோ சீட்ஸு. எனக்கு அது வேற பயமாகவே இருந்தது, காற்றடிச்சு இது பிஞ்சிருமோ என்ன ஆகுமோன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. எடுத்து வைக்கலான்னு பார்த்தா நம்ம அதை பார்த்து எடுக்கணும், ஏன்னா கிளைம்பர் நெட்டில் ஃபுல்லாக படர்ந்துருக்கனால பிளான்ட் உடஞ்சிருமோன்ட்டு. இந்த தன்பர்ஜியா இருக்கு இல்லையா, மைசூர் வைன், அதோட மொட்டுக்கள் எல்லாமே வந்து கரிஞ்சு போச்சுங்க. மழை தண்ணி ஜாஸ்தி ஆகிட்டு அது ரொம்ப ஆடி ஆடி வந்து இந்த மாதிரி கரிஞ்சு போச்சு. சரி இன்னும் ஒரு மொட்டு இருக்குது பார்ப்போம், அதில் பூ எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அது கூட நாளைக்கு இது சேஃபாக இருந்ததுன்னா அதில் பூ நம்ம பார்க்க முடியும். ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. எனக்கு வேற பயமாக இருக்குது, என்ன ஆகும், garden நல்லா இருக்குமா இல்லை இன்னும் நம்ம இப்போ தான் பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா செலவு பண்ணோன்ட்டு. இது பாருங்க, இந்த சைப்ரஸ் ஒயின் அப்படியே சாஞ்சு போச்சுங்க மழையில். அது ஒன்றும் இல்லை, நாங்கள் எடுத்து சேஃபாக கீழே வச்சுட்டோம். அந்த பைப் மட்டும் தான் லூஸ் ஆகிருக்கு. மழையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அதை டைட் பண்ணோம் அப்படின்னா அது சரியாயிடும். எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்களேன், பச்சை பசேல்னு இருக்குது பார்க்குறதுக்கே. இப்போ எதுவுமே நம்ம கட் பண்ண முடியாது, அப்படியே இருக்கட்டும். ட்ரம் தண்ணி பாருங்கள் ஃபுல்லாக ஆயிடுச்சு. ரெயின் லில்லி தொட்டி ஃபுல்லாக அவ்வளோ தண்ணிங்க. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி garden போய் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லுங்கள். சேரெல்லாம் நாங்கள் தான் கமுத்தி வச்சோம். ஏன் இது எடுத்தேன்னா, இது இந்த வீடியோ அப்போ தான் ஆஃப் பண்ணேன். சேர் வந்து பார்த்திங்கன்னா காற்றுல நவுந்துட்டே போச்சு. சரி மறுபடியும் நவுருமான்னு சொல்லிட்டு எடுத்தேன், அது நவுறல. அதனால தான் அந்த வீடியோ எடுத்தேன் நான். இந்த கோவக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு காய் இருந்தது, அதுவுமே பிஞ்சிருச்சு. இங்கே ஒன்று அங்கே ஒன்றுன்னு கொட்டி இருந்தது. சரி அது வரைக்கும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு விட்டாச்சு. சரி எப்படி இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு தடவை புயல் வந்து ஏதாவது டேமேஜ் ஆக தான் செய்யும், அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் நமக்கு நாளைக்கு தினம் எப்படி இருக்கும் அப்படின்றத நாளைக்கு இதோட கண்டினியூஷனாக நான் ஆட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.